ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். எட்டாம் தேதி வருது. ஏழாம் தேதி ராத்திரி நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது, சரிங்களா? இன்னொரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து செஞ்சுட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, என்ன மாதிரி ப்ரொசீஜர் எல்லாமே தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு எங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு அண்ணா வந்து அவங்களோட அனுபவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கேட்டுக்கலாங்க. அதாவது என்னோடய வாழ்க்கையில் என் தலையெழுத்தே மாறிடாதா, நான் அந்த அளவுக்கு வேதனையில் இருக்கேன், தாங்க முடியாத ஒரு துயரத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறையை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ராஜி சகோதரி, மிக்க வணக்கம். நீண்ட வருடமாக எங்கள் தாய்க்கு சொந்தமான சொத்து வந்து பூர்வீக சொத்து வந்து மோசடியாக மாமா வந்து இது பண்ணியிருந்தார். அது நீண்ட நாளாக அந்த வழக்கு நடந்துட்டு இருந்தது. இது சம்மந்தமாக வந்து நவமூலிகை யாகையில் பணம் கட்டி எங்களுக்கு நியாயம் வழங்குமாறு வாராகி அன்னையிடம் தங்கள் மூலமாக பிரார்த்தனை மாதம் மாதம் செய்து கொண்டிருந்தோம். நேற்று வந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாராகி அன்னையை பிரார்த்தனை செய்தபோது, அம்மா தாயே, நீண்ட நாளாக வந்து இந்த வழக்கு இழுத்துட்டு இருக்கு, நீ மனம் வச்சின்னா ஒரு சில நொடியில் இதை தீர்த்து வைக்கலாம், நீ ஏன் இந்த மாதிரி தீர்த்து வைக்காமல் இருக்கிற, எங்களுக்கு நியாயத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கின்னு காலையில் நாங்கள் கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டில் எதிர்பாராத விதமாக நீதிபதி ஐயா அவங்க எங்களுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கி உத்தரவிட்டார். தங்களுக்கும் எத்தனையோ கோடி மக்கள் வந்து வழி தெரியாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வழிகாட்டியாக இருந்து இந்த நவமூலிகை வாராகி நவமூலிகை யாகத்தின் மூலமாக அவங்களுக்கான கஷ்டங்கள் நிவர்த்தி அடையுது. அன்னையின் மூலமாக வாராகி அன்னைக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா.
நன்றி அண்ணா, எனக்குவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு கேட்டதுக்கான ஒரு விடையை வந்து வராகி அன்னை வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப சந்தோஷமாக வந்து சொல்லியிருக்காரு.
எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்பிக்கையோட வராகி அன்னைக்கிட்ட கேளுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் இப்போ ஒரு இமேஜ் உங்களுக்கு காமிக்கிறது பாருங்கள். அந்த சிஸ்டர் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த சிஸ்டர் வந்து நம்மளோட வராகி அன்னை வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவை வந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்க வீட்டு பூஜை அறையில் வரைஞ்சி ஆஷாட நவராத்திரியில் வந்து வழிபாடு பண்ணாங்கன்னு. அதே சிஸ்டர் கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்ணன் ராதை வரைஞ்சி பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது அவங்க வீட்டு பூஜை அறைக்கு கீழே கோலத்தால் அவங்க கையாலேயே வரைஞ்ச அந்த டிராயிங் தான் அது. பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவ்வளவு அழகாக இருக்குது. எதுவுமே கடவுளுக்கு வந்துட்டு நம்ம கையால் நம்ம செய்யும் போது அதில் ஒரு திருப்தி கிடைக்கிது. ஒரு ஆத்ம திருப்தி வந்து நம்மளே அறியாமல் அது கிடைக்கிது. இந்த விஷயமும் அப்படி தான் நான் பார்க்குறேன். இந்த கண்ணன் ராதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு அழகாக இருந்துச்சு. நீங்களும் பார்க்குறீங்களே, இந்த கண்ணன் ராதை டிராயிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இந்த சிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்றதை கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பல வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து என்னென்னா, தாங்க முடியாத ஒரு துயரத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு ஒரு வழியே இல்லையா, நான் இதுலேருந்து வெளியே வரக்கு ஒரு வழி எனக்கு கிடைக்காதா, ஏன் எனக்கு இது சூழ்நிலை, என்னோட தலையெழுத்தை யாராவது மாற்றிட மாட்டாங்களா, ஒரு மேஜிக் நடக்காதா, இப்படியெல்லாம் உங்கள் மனசில் ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முருகனை கும்பிட்றீங்க, முருகனோட தீவிரமான பக்தர் நான், இல்லை முருகனை நாங்கள் கும்பிடவே இல்லைங்க, ஆனால் எனக்கு அது ஒரு வழி கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்க கூட இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கடவுளை வந்து நீங்கள் உருகி உருகி வந்து நீங்கள் கும்பிட்டாலும், நான் அவருக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்வேன், எவ்வளவு லட்சங்கள் வேணாலும் கொட்டி நான் செலவு பண்ணுவேன்னு கடவுளை நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் போய் கும்பிட்டாலுமே, முதல்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் மனசை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. கடவுளை கும்பிட்றது பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம மனசு வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. அடுத்தவங்க வாழ்க்கையில் நம்ம தலையிடக்கூடாது. யாரோட வாழ்க்கையிலும் நம்மனால ஒரு பிரச்சனைன்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி பல விஷயங்களுக்கு வந்துட்டு உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, முடியலையா அமைதியாக இருந்துக்கோங்க. எப்போவுமே அந்த எண்ணங்களை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, நெகட்டிவாக இருக்காதீங்க. நம்மளால் முடிஞ்சால் நல்லது செய்யணும், முடியலையா ஒதுங்கி இருந்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு கெட்ட எண்ணங்களையும் வளர்த்துக்காமல் இருங்க. கடவுளோட ஆசீர்வாதம் எப்போவுமே நமக்கு துணையாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு எண்ணங்கள் சரியாக இருந்தாலே எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கும். அதை மாற்றிக்கோங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, அருணகிரிநாதர் கொடுத்த இந்த பாடல் வரிகள். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கந்தர் புராணத்தில் வந்துட்டு ஏகப்பட்ட விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த க அருணகிரிநாதர் கொடுத்த இந்த கந்தர் புராணத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது கந்தர் அனுபூதின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி நிறைய பாடல்களை வந்து அவர் கொடுத்துருக்காரு. அதில் ஒன்று தான் வந்து இது. இது என்னென்னா மனுஷனோட பல விஷயங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல், ஒரே பாடல் நிறைய விஷயங்களுக்கு. அது நீங்கள் நோயாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வேறு எந்தெந்த ப்ராப்ளத்தில் நீங்கள் மாட்டியிருந்தாலுமே அது எல்லாத்துக்குமே நீங்கள் தனித்தனியாக நீங்கள் கேட்க வேண்டியதில்லை.
நிறைய பேர் டவுட் கேட்பீங்களா, அக்கா இது சரியாகுமா அது சரியாகுமா அப்படின்னு. அப்படி நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டியதில்லை. இந்த ஒரே ஒரு மந்திரம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதுங்க, முருகனோட பரிபூர்ண ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கும். நம்மளோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த மந்திரத்துக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை. நம்மளோட தலையெழுத்தை எழுதின பிரம்மாவால் தான் அதை சரி பண்ண முடியும், அவர்னாலேயே சரி பண்ண முடியாது. ஒரு வாட்டி அவர் எழுதுனது எழுதுனது தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த மந்திரம் நம்மளோட தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய சக்தி வந்து இருக்குது அப்படின்னு வந்து அருணகிரிநாதர் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும், இதை எப்படியெல்லாம் சொல்லணும், எப்பெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. இந்த பாட்டு வந்துட்டு கந்தர் அலங்காரத்தில் எழுதப்பட்ட இந்த பாடலுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பாடல். இதோட அர்த்தங்கள் வந்து நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாடல் தான். இந்த பாடல் வரிகளை இப்போ நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஒரே ஒரு வாட்டி, டெய்லியும் ஒரு வாட்டி நீங்கள் சொன்னாலும் போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு வழிபாடு பண்ணுறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் நான் தாங்க முடியாத ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், ஃபுல்லாக லாய்க் ஆயிட்டேங்க, என்னை வந்து அந்த கடவுள் காப்பாற்றினா மட்டும்தான் என்னால் வெளியே வர முடியும், அப்படி ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா டெய்லியும் இந்த பாடலை ஒரு ஒரு முறை சொன்னாலே போதுங்க. டெய்லியும் ஒரு வாட்டி, சிம்பிளாக ஒரே ஒரு வாட்டி நீங்கள் சொன்னாலும் போதும். அதற்கு மேலேயும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி சொன்னாலே அதோட பவருங்கிறது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் எப்படின்னா அந்த பனி மாதிரி அப்படியே விலகி போயிடும்னு சொல்லுவாங்க. பனி எப்படி எப்படி கரைஞ்சு போகுதோ, பனி எப்படி விலகி போகுதோ, அந்த மாதிரி உங்கள் கஷ்டங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி விலகி போகிறத நீங்களே பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு விஷயங்களையும் உங்கள் கண்ணு முன்னாடி காமிச்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இமீடியட் ரிசல்ட் கொடுக்குங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பாடல் தான். இந்த பாடலுக்கு அத்தனை ஒரு மகிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பாடல் வந்து எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். இந்த பாட்டு வந்துட்டு தமிழில் தெளிவாக இருக்குது. தமிழில் படிக்கும் போது உங்களோட உங்களுக்கு வந்து அந்த அர்த்தங்களும் வந்து தெளிவாக வந்து புரியும். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்புறம் நீங்கள் நல்லா கிளியராக உங்களுக்கு படிக்க தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒரு வாட்டி வந்து சொல்லி பாருங்கள். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு நானே வந்து நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். ஸோ நான் நான் சொல்கிற மாதிரி ஜஸ்ட்டு சொல்லி பாருங்கள். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல்பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். சரிங்களா? அடுத்தது வந்துட்டு மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேளையும் சூரனும் வெறுப்பும், அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கை எழுத்தே. இவ்வளோதாங்க. இது என்னன்னா, இதை பார்க்கும்போது இந்த பாட்டை கேட்கும் போதே நமக்கும் என்ன தோணுதுன்னா, ஐயனோட அந்த வேல் வந்து நம்ம தலையிலையும் பற்றாதா, அவரோட வேல் பட்டு நம்மளோட தலையெழுத்தே மாறுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் தான் இது. நம்ம இதை கேட்கும் போது நமக்கும் இதை இதை ஒரு ஒருத்தரும் சொல்லும் போது நம்ம மனசுலேயே அது தோண ஆரம்பிச்சிரும். அவரோட வேல் வந்து நம்ம தலையிலையும் பற்றாதா, நம்மளோட தலையெழுத்தும் வந்து மாறிடாதா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக உங்களோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய மந்திரம் தான் இது. இதை டெய்லியும் ஒரு வாட்டி நீங்கள் சொல்ல சொல்ல, அதாவது ஒரு இருபத்தோரு நாட்கள், பதினோரு நாட்கள், மூன்று நாட்கள், தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சொன்னவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் அற்புதம் நடந்திருக்கு. நிறைய அதற்கான ப்ரூஃப் எல்லாம் இருக்குது, நிறைய சான்றெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டுக்கு வந்துட்டு அருணகிரிநாதர் கொடுத்த இந்த பாட்டுக்கு வந்துட்டு அத்தனை ஒரு மகிமை இருக்கிறதாக பல விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மனசை விட்டுறாம நம்பிக்கையோட முருகனோட இந்த பாடலை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் எனக்கு ஒரு வழி கிடைச்சே தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பாடலை வந்து வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் டெய்லி ஒரு தீபம் வைக்கிற மாதிரி முருகருக்கு ஒரு தீபம் வச்சு அவர்கிட்ட இந்த பாட்டை வந்து சொல்லிகிட்டே வாங்க. நீங்கள் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சரியாகும்லாம் வேண்டவே வேண்டாம். தானாக உங்கள் பிரச்சனை வந்து சரியாகும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பாடல் தான். கண்டிப்பாக வந்து சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் இந்த பாடல் சொல்லும் போது பீரியட்ஸ் இருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, சுத்தமாக வந்து செய்யணும். நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களா, வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சிலர் வந்துட்டு நான் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சொல்கிறேன், இல்லை ஒரு பதினோரு நாளைக்கு சொல்கிறேன்னா அது வரைக்கும் நான் எதுவும் சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற டவுட் வரும். அதுக்காக வேண்டியது அது சொல்கிறேன். அப்படி கிடையாது. நீங்கள் வழிபாடு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து உங்களோட விருப்பம்தான். சாப்பிட்டுட்டு பண்ணக்கூடாது, அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு முறை. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் யாரோ ஒருத்தர் சொல்லி யாரோ ஒருத்தர் மூலமாக நம்ம கேள்விப்பட்டு பல விஷயங்களுக்கு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி முருகனோட இந்த மந்திரமும் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளி ஏற்றும். கந்தனோட வேல் நம்ம தலையிலையும் படும், நம்மளோட தலையெழுத்தும் மாறுங்கிற நம்பிக்கையோட இந்த விஷயத்தை வந்து பண்ணுங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.